தாயே, நாலாவது மண்டல சிகிச்சையை உடம்பு தாங்காதுன்னு சொல்கிற, அதை நினச்சி கவலையாக இருக்குமா. ஆனால் உன் அக்கா உயிர் பிழைச்சி வரணும்னு தோணுது.
உங்க கவலை எனக்கு புரியுதுங்கய்யா. இவ்ளோ தடவை நாம பஞ்சபூத சிகிச்சையை கொடுத்தோம், இன்னும் கண்ணை திறக்காத துர்கா எப்ப கண்ணை திறக்க போறாளோன்னு எனக்கும் கவலையா இருக்கு. ஆனாலும் நாம கொடுத்த சிகிச்சை பல நாளைக்கலங்கிறத தாண்டி இவ்ளோ கடுமையான சிகிச்சைக்கு அப்புறமும் அக்காவுக்கு குறை நாடி துடிச்சுக்கிட்டு தானே இருக்கு. அக்காவோட மூச்சு நிக்கணும்னு இருந்தா எப்பவும் நின்றுக்குமே. இந்த நிமிஷம் வரைக்கும் உயிரோட இருக்கானா துர்கா உயிரோட இருக்க வேண்டியது அவசியம்னு எனக்கு தோணுது. சுமங்கலியா இருக்கிறவங்களுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் இருக்கலாம். அதனாலதான் ஆதி துர்கா அக்காவோட உசுர புடிச்சு நிறுத்திட்டு இருக்கா. நம்பிக்கையோட ஆதி துர்கா கிட்ட முறையிட்டு வந்திருக்கேன். ஆத்த நமக்கு துணையா இருப்பா. அதனால நாலாவது மண்டலத்துக்கான பஞ்சபூத சிகிச்சைய அக்காவுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம்.